நீங்கள் தேட்டரில் ஒவ்வொரு சண்டை காட்சியிலையும் போதும் அருவாளை கையில் வச்சுக்கிட்டு கங்குவா கங்குவா கங்குவான்னு கத்துறீங்களா? அது எங்களுக்கு எப்படி தெரியுமா கேட்குது? படம் பிடிக்காம சீட்டில் உட்காந்துருக்காத, ஒரு மலை கயத்தை தொங்கவா தொங்கவா தொங்கவான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது. எப்போவுமே ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ரோகிணி தேட்டரில் படத்தோட பேனரை கட்டி விட்டு அந்த பேனருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. லிட்டர் லிட்டராக பால் வாங்கி ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. சரி ஓகே, இன்னைக்கு கங்குவா படத்துக்கும் அந்த மாதிரி பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, அதை எடுத்து வீடியோவை போட்டால் படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், நம்ம சேனலுக்கும் நல்ல வியூவர்ஸ் கிடைக்கும்னு சொல்லி நானும் காலையில் எழுந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டு அவசர அவசரமாக ரோஹிணி தேட்டரில் 8:45 போய் சுற்றி சுற்றி பார்க்குறேன். பால் அபிஷேகமே பண்ணலை. அடா பாவிங்களா, என்னடா பால் அபிஷேகமே பண்ணலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டேன். ஆனால் படம் முடிஞ்சு வெளியே வந்தப்போ தான் தெரியுது படத்துக்கே மொத்தமாக பால் ஊற்றிட்டாங்க அப்படின்னு. வணக்கம். இன்றைய திரைவிமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து கங்குவா. இந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக நம்மளை போட்டு பாடாக படுத்திருச்சு. படம் வருமா வராதா, தீபாவளிக்கு வருமா, பொங்கலுக்கு வருமா, புத்தாண்டுக்கு வருமா, வேட்டையனுக்கு போட்டியாக வருமா, இல்லை விடாமுயற்சிக்கு போட்டியாக வருமா, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பை பயங்கரமாக தோண்டிருச்சு. இதில் வேறு நம்ம ஞானவேல் ராஜா, அப்புறம் வந்து நம்ம சிறுத்தை சிவா, தலைவர் சூர்யா, இவங்கெல்லாம் பேசின வீடியோவெல்லாம் பார்க்கும்போது பயங்கர கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. படம் அவ்வளோ நல்லா இருக்கும் போல அப்படின்ற அளவுக்கு ஒரு பில்டப் ஏற்றி விட்டாங்க. என்ன சிறுத்தை சிவாவும் சூர்யாவும் சொன்னாங்க, படம் வந்து 2000 கோடி கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னாங்க. சூர்யா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, எல்லாரும் படம் பார்க்கும்போது வாயை பொளந்துக்கிட்டு படம் பார்ப்பாங்க அப்படின்னாரு. என்ன இவங்க சொல்லி முடிச்சு ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வானிலை அறிக்கை ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து மழை இருக்குன்ட்டான். எனக்கு கஷ்டமாக போச்சு. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் எந்த படமும் 1000 கோடி கலெக்ஷன் பண்ணலை. இவங்க வேறு 1000 கனவோட கற்பனையோட ஒரு நல்ல படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மழை வந்து கெடுத்து விடுமோ அப்படின்ற பயத்தில் எங்கள் வீட்டில் முச்சந்தி பிள்ளையாருக்கெல்லாம் நான் வேண்டிக்கிட்டேன், கடவுளே தமிழ் சினிமாவில் முத முத 1000 கோடி அடிக்கக்கூடிய படம் கங்குவாவாக இருக்கணும், அதுக்கு மழை வந்து கெடுத்துடக்கூடாது கடவுளேன்னு சொல்லி ஒரு தேங்காயெல்லாம் உடைச்சி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணேன். அப்புறம் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி தேட்டரில் எப்போவுமே ஒரு புது படம் ரிலீஸ் ஆனால் பேனருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம கங்குவா படத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம அதை எடுத்து வீடியோவாக நம்ம சேனலில் போட்டோம்னா அதை வச்சு கங்குவா படத்துக்கு ஒரு நல்ல ஒரு வியூவர்ஸ் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல 8 மணிக்கே எழுந்து குளிச்சு கிழிச்சு கிளம்பி நிற்கிறேன். என் பொண்டாட்டி பிள்ளையை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நீ எங்கே போகிறேன்னு கேட்குறான். அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, இந்த 500 ரூபாய் புடி பிள்ளை ஆட்டோவில் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் வேகமாக போய் ரோஹிணி தேட்டரில் 8:45 இறங்கி போய் சுற்றி சுற்றி பார்க்குறேன். எங்கேயுமே பேனரையும் காணும், பாலாபிஷேகம் பண்ணல. அடா கடவுளே, நம்ம வேறு அந்த பாலாபிஷேகத்தை வீடியோ எடுக்கலான்னு வந்தோமே, பாலாபிஷேகம் வேறு பண்ணலையே அப்படின்ற ஆத்திரத்தில் நான் வந்து 9 மணிக்கு பலாசோவில் டிக்கெட் போட்டிருக்கேன் படம் பார்க்கறதுக்கு. அங்கேருந்து தட சட சடன்னு கிளம்பி பலாசோவுக்கு போனால் படம் போட்டு 10 நிமிஷம் ஆச்சு. ஐயையோ, ஒரு நல்ல படத்தை ஓப்பனிங் 10 நிமிஷம் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற பயங்கரமான வருத்தம்.
அதுக்கப்புறம் கண்ணாடியை போட்டுக்கிட்டு உட்கார்றேன். உட்காந்து பார்த்தா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து எனக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, நமக்கு ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, படம் ஒரு மாதிரி ஒரு ஷையாக இருக்குது, என்னடா இது, நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய தேட்டரில் பார்த்துருக்கோம், படம் நல்லா இல்லைன்னா படம் பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, தேட்டரை ஸ்க்ரீனை பார்க்காமலே எடுத்து மொபைலை நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. சரி, யாராவது மொபைலை நோண்டிக்கிட்டு இருக்காங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சீட்டை விட்டு எழுந்து நின்று நானும் சுற்றி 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 பார்க்குறேன். யாரு கையிலையும் மொபைலை காணோம். நான் எழுந்து நிற்கிறேன், யாரும் உட்காருங்கன்னு கூட கத்தலை. ஆ, எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கு, நமக்கு மட்டும்தான் பிடிக்கல, இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக படம் பார்க்குறாங்களே, ஒரு நல்ல படத்தை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காடுறேன். உட்கார்ந்தா மறுபடியும் என்னால் உட்கார முடியல. என் பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்தார். அவரை தம்பி தம்பின்னு சொல்கிறேன். சார் சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். இல்லை, படம் பயங்கர இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்கீங்க போல. அடா போங்க சார், நானே நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கேன், என்னை போய் கெடுத்து குடிச்சிடாக்கி விட்டீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக கோவப்பட்டார். அப்போ தான் தெரிஞ்சது இருக்கிற எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. என்ன, ஏன்னா இன்னைக்கு பல பேரை 200 ரூபா கொடுத்து தூங்க வச்ச படம் கங்குவா. இது பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் வந்து விஷுவல் சூப்பராக இருக்குது, ஒர்க்கு சூப்பராக இருக்குது, சூர்யாவோட ஆக்டிங் பர்ஃபெக்டாக இருக்குது, கேமரா ஒர்க்கு இன்னும் தரமாக இருக்குது. அதாவது பாகுபலி லெவலுக்கு சொன்னாங்கல்ல, அதை விட சிறப்பாகவே கேமரா ஒர்க் இருக்குது. என்ன, சண்டை காட்சிகள் அற்புதம். என்ன, சூர்யாவோட நடிப்பெல்லாம் உண்மையிலே ரொம்ப மெனக்கெடல் பண்ணியிருக்காரு, உயிரை பணைய வச்சு நடிச்சிருக்காரு, நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காங்க. அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிருக்காங்க, அங்கே பாம்பு கிடந்தாலும் பல்லி கிடந்தாலும் தெரியாது, ஒரு இடத்துல சறுக்கி விழுந்தா மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்படும். அவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுத்து படத்தை எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதில் எங்கே கோட்டை விட்டுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, படத்தில் திரைக்கதை, படத்தில் கதையே இல்லைங்க, டோட்டலாக கதையே இல்லை. என்ன, எங்கே பார்த்தாலும் ஒரே கத்தலும் கதறலுமாக தான் இருக்குது. தேட்டரில் ஸ்க்ரீனில் ஃபுல்லாகவே ஒரே கத்தலு கதறல், யாருமே வாயை மூடின பாடே இல்லை. யார் டைலாக் பேசுகிறா, யார் வேடிக்கை பார்க்குறா, யார் ரியாக்ஷன் பண்ணுறாலாம் கிடையாது. எல்லாரும் ஒரே மொத்தமாக டைலாக் பேசுகிறாங்க. கங்குவா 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 கங்குவான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் வேற டிஎஸ்பி வேற, என்ன அவருடைய மியூசிக் வேறையா, பணத்தை கொடுத்துட்டோம், இவரை சும்மா விட்டுறக்கூடாது, எப்படியாவது ஒரு 4-5 ட்ரம்ஸாவது உடையணும், அந்த அளவுக்கு அவனை வாசிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தேவி ஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் இருக்கு பாருங்க. உண்மையிலே வாயை பொழந்தெல்லாம் படம் பார்க்கல, எல்லாரும் காதை பொத்திக்கிட்டு படம் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு தேவி ஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்.
நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ மெனக்கெடல்கள், இவ்வளோ உயிரை பணையம் வச்சு நீங்கள் படம் எடுத்துட்டு இந்த படத்தை எப்படியும் தேட்டருக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி ஒரு 100 பேராவது பார்த்துருப்பீங்க. அந்த 100 பேரில் ஒருத்தங்க கூடவா சொல்லலை இந்த படம் வந்து ஆடியன்ஸை திருப்திப்படுத்தாது, இதை தேட்டருக்கு கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தங்க கூட சொல்லலை. நீங்கள் கொண்டு வராமல் இருந்தால் கூட ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்போம். படம் தைப்பொங்கலுக்கு வந்துடும், படம் விடாமுயற்சிக்கு போட்டியாக வந்துடும், இல்லைன்னா தளபதி 69க்கு போட்டியாக வந்துடும், ஆக மொத்தத்தில் கங்குவான ஒரு நல்ல படம் வரப்போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பே இருந்திருப்போம். ஆனால் இன்னைக்கு வேட்டையனுக்கு போட்டியாக வரேன்னு சொன்னீங்க, வரல. இந்த ரெண்டு கட்டா நேரத்தை ரிலீஸ் பண்ணி இந்த மழையாவது வந்து நம்ம பேரை காப்பாற்றணும்னு நினச்சேன். ஒருவேளை மழை பெஞ்சா கூட மழையால் தான் படம் ஓடலைன்னு சொல்லிடலாம், தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல பேரை காப்பாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. நான் எல்லாம் கட்டமண்ணா போச்சு. படம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் கதறாங்க வெளியே வந்து. யாருமே வந்து ஒருத்தன் கூட படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலை. அந்த அளவுக்கு நீங்கள் படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. படத்தை எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, படத்தை கெடுத்து வச்சிருக்கீங்க. இன்னொருத்தர்லாம் சொல்றாரு
ஒரு அண்ணாத்த படம் பார்த்தீங்கல்ல, அண்ணா தலைவர் செஞ்சுட்டாரு. அது விவேகம் படத்துல தலைவர் செஞ்சுட்டாரு. இப்போ சூர்யாவை செஞ்சுட்டாரு, அவ்வளவுதான். இப்போ பார்ட் 2 வர வச்சு சூர்யாவை செய்யறாரு, அவ்வளவுதான்.
இதெல்லாம் நல்லாவா இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஆடியன்ஸோட மனநிலையை நீங்கள் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன இன்னொன்று, ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இதே பில்டப்பை தான் இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க. பல இடங்களில் ப்ரமோஷன் பண்ணாங்க, ஃபாரின் போனாங்க, ஜப்பான் போனாங்க, அமெரிக்கா போனாங்க. என்ன அதே மாதிரி தான் நீங்களும் பண்ணீங்க. தமிழ்நாட்டில் கூட அந்த அளவுக்கு பெருசாக நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணலை. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நம்ம சொன்னால் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணல. எல்லா நாட்டிலையும் போயிட்டு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணீங்க. ஆனால் படம் அந்த அளவுக்கு ஒருத்தருக்கணும்ல, அது இல்லையே. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சொல்லுங்கள். இன்றைக்கி எவன் ஒன்றுமே இல்லாமலாம் வந்து பில்டப் கொடுத்து படத்தை ஓட்டி 80 கோடி 90 கோடி 100 கோடின்னு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா செலவே இல்லாமல் ஒரு படம் வந்துச்சு, இந்த லப்பர் பந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கோடி 4 கோடி பட்ஜெட்டில் வந்து 80 கோடி அடிச்சுது. அப்புறம் உண்மை கதை அப்படின்னு சொல்லிட்டு உண்மைக்கு புறம்பான ஒரு கதையை கட்டுக்கதையை கட்டி பல டைரக்டர்கள்ட்ட கட்டி பிடிச்சி பாராட்டெலாம் வாங்குற மாதிரி வாங்கி இந்த வாழைன்னு ஒரு படத்தை ஓட்டினாங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி ஓடிச்சு. என்ன இதை மாதிரியாவது நீங்கள் ஒரு 4 டைரக்டரை பிடிச்சி கட்டி பிடிச்சி அள வச்சு சீனை போட்டு படத்தை ஓட்டிருக்கலாம். ஏன்னா எவ்வளோ மெனக்கெடல்கள் இருக்குது, உங்கள் உழைப்பு, உடல் உழைப்பு எவ்வளோ இருக்குது, பார்க்குறப்ப கஷ்டமாக இருக்குல்ல. இன்னைக்கு படம் ஓடலை அப்படின்றது ஒரு சிலர் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் ஒரு சினிமாக்காரனாக பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. இவ்வளோ மெனக்கெடல்கள், உயிரை பணையம் வச்சு எடுத்த படம் ஓடலையே. 2000 கோடி டார்கெட் பண்ணோம், ஆனால் படத்துக்கு போட்ட முதலீடு 200 கோடி வந்தால் கூட போதுமே. ஞானவேல் ராஜா அடுத்து ஒரு 4 படம் எடுப்பார், சூர்யா அடுத்த லெவலுக்கு போவார், அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு ஒரு ஆதங்கம் தான் இருக்குது. அதனால் தயவு செய்து படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அது நல்லா இருந்தால் ரிலீஸ் பண்ணுங்க. அது வேற என்ன பாருங்க, இந்த தேட்டருங்களில் 190 ரூபா டிக்கெட்டை நம்ம அதிகம்னு பல பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு 3D வேற கொடுத்துருக்கீங்க. என்ன அவன் பயங்கர திருடன். 190 ரூபா டிக்கெட்டு, 30 ரூபா கண்ணாடி. அந்த 30 ரூபா கண்ணாடி எங்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறான். வாடகை 30 ரூபாயாம். 3 மணி நேரத்துக்கு அந்த கண்ணாடிக்கு வாடகை 30 ரூபாயாம். இதுக்கே பல பேர் புலம்பிட்டு போகிறாங்க. எங்க எதுக்குங்க அந்த கண்ணாடிக்கு வாடகை 30 ரூபா அப்படின்ட்டு. இதே நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல பார்க்குறவங்களுக்கு கண்ணாடி போகும்போது கொடுத்துருப்பாங்க, படம் பார்க்குற வரைக்கும் போட்டுக்குங்க அப்படின்ட்டு அதே நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். அதையும் பண்ணலை. என்ன இந்த படத்துக்கெல்லாம் 220 ரூபா ஒருத்தே கிடையாது அப்படின்னு பல பேர் புலம்பிட்டு போகிறாங்க. படம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே வந்து பணக்காரங்கள்லாம் கிடையாது. சூர்யா மேலே நம்பிக்கை வச்சு ஒரு நல்ல படம் கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை வச்சு வந்து ஏமாந்து போகிறாங்க. அதனால் இனிமேல் இந்த மாதிரி படங்கள் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? சூர்யா படம் அப்படின்னாலே ஆறு, வேல், சாமி, சிங்கம், என்ன இந்த மாதிரி பல படங்களை சொல்லலாம். இதெல்லாம் வந்து நாங்கள் தேட்டரை வந்து ஒரு முறைக்கு பல முறை பார்த்த படம். அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் போய் உட்காந்து ஏமாந்த படம் தான் இந்த கங்குவா. நீங்கள் தேட்டரில் ஒவ்வொரு சண்டை காட்சியிலையும் போதும் அருவாளை கையில் வச்சுக்கிட்டு கங்குவா கங்குவா கங்குவான்னு கத்துறீங்களா? அது எங்களுக்கு எப்படி தெரியுமா கேட்குது? படம் பிடிக்காம சீட்டில் உட்காந்துருக்காத, ஒரு மலை கயத்தை தொங்கவா தொங்கவா தொங்கவான்னு கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. என்ன அப்படிதான் இருக்குது. அதனால் வந்து இந்த பேக்ரவுண்டில் வந்து நம்ம பில்டப் கொடுக்குறோம் அப்படின்ற பேரில் படத்தை கெடுத்து வச்சுருக்கீங்க. இது போன்ற படங்கள் இனிமேல் எடுக்காதீங்க. இந்த படம் எப்படியாவது போட்ட காசை எடுத்துடணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா? நன்றி.